வணக்கம். யாவர்க்கும் உரைப்போம் பதிவில் நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போற விஷயம் என்னன்னா குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி 11/5/2025 அன்னைக்கு நடக்க போகுது. குரு பெயர்ச்சின்னு நான் சொன்னதும் பலன்களை தான் நான் சொல்ல போறேன்னு நினைச்சுக்காதீங்க. நிச்சயமா நான் பலன் சொல்றதுக்காகவே இந்த பதிவு போடலை. அதை விட முக்கியமா குரு பெயர்ச்சினா என்ன அப்படின்றத தெளிவா விரிவா சொல்றதுக்காக தான் இந்த பதிவே போட்டிருக்கேன். நம்மள பல பேருக்கு வந்து தட்சிணாமூர்த்தி யாரு குரு யாருன்னே தெரியல. ரெண்டு பேருமே ஒருத்தர் தான் நினைச்சு தவறான வழிபாடு முறையை செஞ்சுட்டு இருக்காங்க. அதை பத்தின ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்க தான் நான் இந்த பதிவை போட்டிருக்கேன். இப்போ தட்சிணாமூர்த்தி என்பவர் சிவ வடிவம், குரு பகவான் என்பவர் நவக்கிரக வடிவம். ரெண்டு பேருக்குமே பல வேறுபாடுகள் இருக்கு. இப்போ கோவில்லலாம் வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு நான் பரிகாரம் செய்ய போறேன், குரு பகவானை போய் நான் பிரதட்சணம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு எல்லாம் தட்சிணாமூர்த்தி கிட்ட வந்து கூட்டம் கூடுறாங்க. அதே நேரத்துல உண்மையான குருவின் முன் வந்து வழிபட செல்பவர்கள் எண்ணிக்கை குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. இப்போ நவகிரகத்துல குரு பகவானுக்கு செய்ய வேண்டிய வழிபாடு முறையெல்லாம் இங்க தட்சிணாமூர்த்திக்கு செய்யறாங்க. இது வந்து அவ்வளோ கரெக்ட் கிடையாது. என்னம்மா நீ இப்படி சொல்ற, அவரும் குருதான் இவரும் குருதான் சொல்ற, எப்படி நீ இப்படி சொல்லலாம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நாம இல்லாம ஸ்கூல்ல படிச்சோம், காலேஜ்ல படிச்சோம் இல்லையா? நம்மளுக்கு படிக்கும்போது ஒரு கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட்ல டவுட் வருது. அப்போ டவுட் வந்ததுன்னா அதை கிளாரிஃபை பண்றதுக்காக பிரின்சிபால் கிட்ட போறோம். போனது பிரின்சிபால் என்ன பண்ணுவாரு, கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் டீச்சரை கூப்பிட்டு இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு இதை கிளியர் பண்ணுங்கன்னு சொல்வாரு. உடனே நம்ம பிரின்சிபால் வந்து படிக்கவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிடுவோமா என்ன? இல்லை, அவரும் எல்லாம் படிச்சு தெரிஞ்சுதான் அந்த திறமையான தகுதியான போஸ்டிங்க்கு வந்திருக்காரு. இப்போ நம்மளோட பள்ளிகள்லேயே இந்த மாதிரி பல துறைகள் அது அதுக்கும் ஒரு சிறப்பு பெற்ற ஆசிரியர்கள் இருக்காங்க. அதே போலதான் சிவபெருமானும் இந்த நவகிரகத்துல 9 பேரை நியமிச்சு அவங்கவுங்களுக்கும் தனித்தனி வேலைகளை கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி ஒதுக்கப்பட்டவர் தான் குரு பகவான். அவருக்கு தான் நாம குரு பயிற்சியும் போது பூஜைலாம் பண்ணணும். இந்த தட்சிணாமூர்த்தி வந்து சிவபெருமானின் ரூபம். இவர் வந்து ஞான குரு என்று அழைக்கப்படுகிறார். அதனால நாம வியாழக்கிழமைனே கிடையாது, எந்த கிழமை வேணாலும் நாம தட்சிணாமூர்த்தி முன்னாடி உட்கார்ந்து கோயிலுக்கு போய் தியானம் பண்ணினோம் என்றால் நமக்கு நல்ல ஞானத்தை கொடுப்பவர் தட்சிணாமூர்த்தி. நவகிரகத்துல இருக்க குரு வந்து தேவகுரு. இவர் வந்து எல்லா தேவர்களுக்கும் டீச்சர், ஆசிரியர். அவங்களுக்கு உண்டான ப்ரொசீஜர் எல்லாம் சொல்றவர் தான் இந்த குரு. இந்த குரு தான் நம்மளோட ஜாதகத்துல இருப்பவர்.
குரு பெயர்ச்சியின் போது நாம யாரை வழிபடணும்? தட்சிணாமூர்த்தியா அல்லது நவகிரகத்துல இருக்க குரு பகவானையா? நிறைய பேருக்கு இந்த குழப்பம் இருக்கிறதால நான் இதை பத்தின விளக்க உரைய போன பதிவுல சொன்னேன். அது பத்தாது. அதை விட இன்னும் பல விஷயங்கள் நாம தெரிஞ்சுக்க வேண்டி இருப்பதால இந்த பதிவிலையும் அதை பத்தி தொடர்ந்து விளக்கங்களை சொல்ல போறேன். தட்சிணாமூர்த்தி என்பவர் சிவன், குரு என்பவர் பிரகஸ்பதி. தட்சிணாமூர்த்தி என்பவர் முதலாளி, குரு என்பவர் அதிகாரி. தட்சிணாமூர்த்தி கோவில்ல எப்படி திருக்கோலம் கொண்டிருக்காருன்னா, கல்லால மரத்தின் அடியில் அமர்ந்து வேதங்களுக்கு பொருள் உரைக்கும் வண்ணம் அமர்ந்திருக்கிறார். இந்த வேதங்களுக்கு பொருளை யார் யாருக்கெல்லாம் தெரியுமா சொல்லிட்டு இருக்கார் தட்சிணாமூர்த்தி? சனகாதி முனிவர்கள் என்று அழைக்கக்கூடிய சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் ஆகியோருக்கு வந்து இந்த வேதங்களுக்கான பொருளை போதிக்கிறார் தட்சிணாமூர்த்தி. குரு பகவான் நவ கோள்கள்ல குரு என்ற வியாழனாக இருந்து உயிர்கள் முன் ஜென்மத்துல செய்த நல்வினை தீவினை ஆகியவற்றை ஆராய்ந்து அவர்களுக்கு ஏற்ற பலாபலன்களை இடமறிந்து காலமறிந்து அவர்களுக்கு வழங்குபவர் தான் இந்த பிரகஸ்பதியான குரு பகவான். தட்சிணாமூர்த்தி 64 சிவ வடிவங்கள்ல ஒருவர். குரு 9 கோள்ல ஒருத்தரா இருக்கார். சிவனுக்கு வந்து தோன்றுதல் மறைதல் ஆகிய தன்மையெல்லாம் இல்லாதவர். குரு தோன்றுதல் மறைதல் என்ற தன்மைகளை உடையவர். இத்தனை தத்துவ வேற்றுமைகளை கொண்டுள்ள இந்த இரண்டு தேவர்களை பற்றியும் நாம ஓரளவுக்கு தெளிவா தெரிஞ்சிட்டோம்னு நினைக்கிறேன். இப்போ நீங்க குரு பயிற்சி அன்னைக்கு யாருக்கு போய் நீங்க அர்ச்சனை பண்ணணும் அப்படின்றதுல தெளிவடைந்திருப்பீர்கள். இப்போ இந்த இரண்டு தெய்வங்களுக்கான ஸ்தலங்கள் எங்கெங்க இருக்கு, அந்த ஸ்தலத்துல என்னென்ன விசேஷம், அதெல்லாம் பத்தியும் நாம தொடர்ந்து கேட்க போறோம். இப்போ தட்சிணாமூர்த்திக்கு வந்து ஆலங்குடி, ஆலங்குடியில வீற்றிருப்பவர் தட்சிணாமூர்த்தி. இந்த ஆலங்குடிக்கு நீங்க போய் தட்சிணாமூர்த்தி பெருமானை நீங்க வணங்கினீங்கன்னா ஞானம் நிச்சயம் கிடைக்கும். உங்களோட கல்வியில கலைகள்லாம் சிறந்து விளங்குவீங்க. உங்களுக்கான மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்கிறதுக்கு அந்த தட்சிணாமூர்த்தி உங்களுக்கு அருள் புரிவார். அடுத்தது குரு பகவானுக்கான ஸ்தலங்கள் எங்கெங்க இருக்கு இந்த தமிழகத்துல அப்படின்றத பத்தி தொடர்ந்து பார்க்கலாம்.
தமிழகத்துல குருக்கான பரிகார ஸ்தலங்கள்லாம் எங்கெங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். முதல் பரிகார ஸ்தலம் குருவுக்கு எது விசேஷம்னா திருச்செந்தூர். ஏன் திருச்செந்தூர்னு சொல்றோம்னா, முருகர் வந்து தேவர்களை காத்து அசுரர்களை அழிக்க போர் புரிய அங்கே வரும்போது அசுரர்களை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷன், அவங்களோட கேரக்டர், இது எல்லாத்தையும், போரோட பிளான், இது எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு வந்து முருகருக்கு சொல்லி ஹெல்ப் பண்ணியிருக்கார் குரு பகவான். அதனால தான் குரு பரிகார ஸ்தலம்னாலே ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து திருச்செந்தூருக்கு இருக்குது. அடுத்தது தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்க திட்டை. திட்டையும் குருவுக்கான பரிகார ஸ்தலம் தான். அதுவும் இல்லாமல் திட்டையில் மேலும் ஒரு கூடுதல் சிறப்பு இருக்குது. இங்கே குரு பகவானோட திருக்கோல காட்சி வந்து ரொம்ப விசேஷமானது. வேற எந்த கோவில்லையுமே அந்த மாதிரி திருக்காட்சி கிடையாது. அப்பேற்பட்ட திருக்காட்சி என்னன்னா, அந்த திட்டை கோவில்ல இருக்க சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நடுவுல குரு பகவான் எழுந்தருளி நமக்கு அருள் பாலிக்கிறார். அதனால தான் திட்டை கோவில் மிகவும் சிறப்புன்னு நான் சொன்னேன். இப்போ நீங்க இத்தனை பதிவுகளா நம்ம பார்த்ததுல குரு யாரு, தட்சிணாமூர்த்தி யாரு, குரு பெயர்ச்சினா யாருக்கு நாம கொண்ட கடலை மாலை சாத்தணும், மஞ்சள் வஸ்திரம் கொடுக்கணும், அர்ச்சனை பண்ணணுன்றதெல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சுட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் பிரகஸ்பதியான குரு பகவானும் கூறிய ஸ்லோகத்தை நான் சொல்ல போறேன். இந்த ஸ்லோகம் சொன்னதும் நீங்க வந்து நான் சான்ஸ்கிரிட்ல ஹிந்திலலாம் சொல்ல போறேன்னு நினச்சிக்காதீங்க. நம்மளோட தாய்மொழி தமிழ்ல இருக்க ஸ்லோகத்தை தான் சொல்ல போறேன். ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். நீங்களும் கோவிலுக்கு போனால் அவசியம் இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. முதல்ல தட்சிணாமூர்த்திக்குரிய ஸ்லோகம்.
கல்லாலின் புடையமர்ந்து நான் மறை அரங்கமுதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிருந்த பூரணமாய் மறைக்கப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வோம்.
இது தட்சிணாமூர்த்திக்குரிய ஸ்லோகம். அடுத்தது குரு பகவான் பிரகஸ்பதிக்கான ஸ்லோகம்.
குணமிகு வியாழ குரு பகவானே மணமுள வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரகுருநேசா கிரகதோஷமின்றி கடாட்சித்தருள்வாய்.
இதுதான் பிரகஸ்பதியான குரு பகவானுக்குரிய துதி.
ஓம் ஸ்ரீ குருவே நமஹ. நன்றி.